Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமானது நடக்க போகுது. ஆகஸ்ட் நாலாம் தேதி கொடூர அமாவாசையானது வருது. இந்த அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் தெரியுமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக வரக்கூடிய மாதம் கிடையாது. ரொம்ப தெய்வீகமான மாதம் ஒரு என்று சொல்லலாம். மற்ற மாதங்களை காட்டிலும் ஆடி மாதத்துக்கு பவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகவே இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே அதிக சக்தி உடையது. ஆடினாவே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி மாதம் என்று ஈஸியாக நாம் வந்து சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சர்வசக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு ஆடி அமாவாசை பற்றி தெரியறதில்ல. முதல்ல இந்த வீடியோவில் ஆடி அமாவாசையுடைய சிறப்பை வந்து சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது வரப்போது, மறந்தோ அன்ற நாளில் இவற்றையெல்லாம் செய்து விடக்கூடாது என்று சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆடி அமாவாசை பற்றி தெரியலைன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி அமாவாசைனா என்ன, ஆடி அமாவாசையில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஆடி அமாவாசை தாள்களை இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக வந்து பார்க்கலாம். ஸோ ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசையாகும். இந்த நாளில் நம்மளை காண்பதற்காகவும் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளோட வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்மளுடைய முன்னோர்கள் வீடு தேடி வரும்போது பித்ருக்கள் ஆசி நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது இந்த நாளுக்கு அவசியமாகும் என்று சொல்லப்படுது. மேலும் ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாளாக கருதப்படுது. இதனால் திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதால் நம்மளுடைய முன்னோர்கள் ஆசிகள் நமக்கு கிடைக்கும் என்பதனால் இந்த ஆடி அமாவாசையை விடக்கூடாது என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. மேலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தாட்சாண்ய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதனால ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாக கருதப்படுது.
ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தோரு தலைமுறையினரை சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வழி செய்யும் என்றும் சொல்லப்படுது. இந்த அளவுக்கு ஆடி அமாவாசை சிறப்பானது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு ஓரளவு தெரியும். அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதும் அவசியமானது. செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனை நாம் பெற முடியும். அதனால் ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாதவ என்னென்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். செய்யக்கூடாத அந்த விஷயங்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. சமையலறை சுத்தம் செய்யக்கூடாது. பூஜை அறையும் சுத்தம் செய்யக்கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். அப்புறம் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்ததுக்கு பின்னாடி வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். அப்புறம் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவு வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிக்கிறதாக இருந்தால் பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு தான் உணவளிக்க வேண்டும். அப்புறம் முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் போட்டு தான் படையலிட வேண்டும். பித்திருக்களுடைய போட்டோக்களை அங்கொன்று இங்கொன்று வைக்கக்கூடாது, ஒரே இடத்துல வைத்து படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்திருக்களுக்கு படையலிட வேண்டும், அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக பெண்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் ஆடி அமாவாசையில் மிதுன ராசிக்காரங்க செய்யக்கூடாது. ஆடி அமாவாசை என்று நகை வெட்டக்கூடாது. பெண்கள் தலை விரித்தபடி போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. ஆடி அமாவாசையில் படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதனால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பது, விளக்கேற்றுவது அன்றைய நாளுக்கு நல்லது. அதே போல் அன்று தானம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஆடி அமாவாசை அன்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கு அன்றைய தினம் நாம் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும், அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுக்கறதுனால நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அதனால் இந்த ஐந்து வித தானங்களை மட்டும் கொடுக்க மறக்காதீங்க. ஸோ இவ்வளவு நேரம் ஆடி அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்போதும் கணக்கு பார்த்து இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவர்களாக திகழ்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அனைவரிடமும் நன்கு பழகக்கூடியவர்களாக நீங்கள் மாறணுமா. மற்றவர்களுக்கு உதவ குணம் கூடிய உங்களுக்கு இயற்கையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசைக்கு பிறகு நல்ல சக்தி வந்து கிடைக்குமா. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறும் என்று சொல்லப்படுது. மேலும் சிறப்பு பலன்களாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் சுமூகமாக பழகி வருவதன் மூலம் பணிகளில் எவ்வித குறைபாடு ஏற்பட வாய்ப்பில்லை. அப்புறம் பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்தி கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட பங்குதாரர்களோடு இருந்து வந்த மோதல்கள் நீங்கும். துணி வியாபாரம் மற்றும் பருத்தி தொழில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு அதில் லாபங்கள் வந்து உயரும். முதலீடுகளை அதிகம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். சிறிது அலைச்சல்கள் மட்டும் உண்டு, அதை பெருசாக கவலைப்பட வேண்டாம். குடும்ப தலைவிகள் குடும்ப நிர்வாகத்தில் உங்கள் பொறுப்புகளை மிக சிறப்பாக நிறைவேற்றி அனைவருடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. அப்புறம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வீட்டினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க. கலைஞர்களுக்கு பொற்காலமாக அமையும். அனைத்து கிரகங்களும் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு சாதகமாக இருக்கிறதுனால, குறிப்பாக கலைக்குரிய சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தினீங்கன்னா ரசிகர்களுடைய பேராதரவு உங்களுக்கு பெற முடியும். அப்புறம் மாணவர்கள் நீங்கள் வகுப்பறையில் அனாவசிய பேச்சை நிறுத்தி விடுவது, உங்கள் ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடத்தை கவனிக்கிறது நல்லது. அதனால் நல்ல உள்ளெங்கும் திறன் கூடி மனதில் வந்து பதியும். மதிப்பெண்களும் பின்னாடி அதிகம் பெற உங்களுக்கு இந்த செயல்பாடு உதவியாக இருக்கும். அதனால் ஆடி அமாவாசைக்கு பிறகு மாணவர்கள் ரொம்ப கவனமாக பாடங்களை படிங்க, கேளுங்க. உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்ட தேதிகள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பதினாலு இருபத்தி மூணுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கு. தவிர்க்க வேண்டிய கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட கல் பார்த்தீங்கன்னா மரகதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதிர்ஷ்ட நிறங்களிலே கரும்பச்சை தவிர்த்து நீலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தவிர்க்க வேண்டிய நிறங்கள் பார்த்திங்கன்னா சிவப்பு, மஞ்சள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும்னா சனி காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அதாவது காகத் வஜ்ரய வித்மகே காட்க சதாய தீமகே தந்தோ மந்தோ பிரசோதயா. இந்த மந்திரத்தை சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்குள் ஒன்பது முறை சொல்வதால் உங்களுக்கு நன்மைகள் விளையும். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சனிக்கிழமை ஒரு மணி நேரம் நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு பரிகாரமாக இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மிதுன ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். Thank you.